எல்லாருக்கும் ஒரு வணக்கம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வாலியில் ஆரம்பித்த பயணம் அன்னையிலேருந்து இன்னைய வரைக்கும் இன்றைக்கி மான்ஸ்டர் ஃபுல் ஸ்டாப்பில் கமா போகணும்னு. ஓகே, ஒரு ஜங்ஷன், நம்ம ஜங்ஷனாக வச்சுக்கலாம், மைல்கல்லாக வச்சுக்கலாம். வாலியில் ஆரம்பித்து ஒரு இயக்குநராக வாழ்க்கை ஆரம்பித்த மாதிரி இன்றைக்கி மான்ஸ்டர்லேருந்து நடுவில் இறைவி இறைவி அதெல்லாம் வந்து இவ்வளோ பெரிய ஜேர்னியை நம்ம கோத்ரூ பண்ணியிருக்கோம். இது எல்லாத்துலேயுமே என் கூட இருந்து நான் நல்லது செய்யும் பொழுது பாராட்டி, கெட்டது செய்யும்போது தட்டி கேட்டு என்னை வந்து ஒரு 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 ரீஜென்ரேட் பண்ணி ஒரு இன்றைக்கி வந்து ஒரு இந்த இடத்துக்கு கொண்டு வந்து நிப்பாட்டினதில் உங்கள் எல்லாருக்கும் ஒரு பங்கு இருக்குது. கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயத்தை பண்ணும்பொழுது நீங்கள் என்றைக்குமே அதை வந்து புகழ தவறியதில்லை, கொண்டு போய் சேர்க்க தவறியதில்லை. அது வந்து அதுக்கு இன்றைக்கி ப்ரூஃப் வந்து இன்றைக்கி இந்த மாஸ்டர் கண்டிப்பாக அது வந்து எல்லா இடமும் இன்றைக்கி வந்து யுனானிமஸாக மக்கள் மத்தியில் ஆக்சுவலாக வந்து இப்படி ஷார்ட் டைமில் ரிலீஸ் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க கம்பெனியில். இருந்தாலும் அந்த கம்பெனி ஒரு டைம் இந்த சம்மரில் எப்படியாவது வந்துடணும்னு அவங்க போராடி பண்ணும்பொழுது உங்களோட கம்ப்ளீட் சப்போர்ட்னால அந்த படம் வந்து கம்ப்ளீட்டாக பப்ளிக்கில் கொண்டு சேர்த்து விட்டுட்டீங்க. உண்மையாகவே நன்றி. இந்த படத்துக்காக மட்டும் இல்லை, இந்த மொத்த ஜேர்னிக்காகவே நன்றி. கிட்டத்தட்ட ஒரு ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர் ஆரம்பித்ததுலேருந்து லயோலா காலேஜில் படிச்சுட்டு இருக்கும்போதெல்லாம் இந்த இதே பிரசாத் ஸ்டுடியோவில் வெளியில் நிற்கிற சில ஆளுங்க இருப்பாங்க, கோஆர்டினேட்டர்ஸ். அவங்களுக்கு ஒரு 50 ரூபா கொடுத்து உள்ளே வந்து ஷூட்டிங் வேடிக்கை பார்க்க வருவோம். உள்ளே வந்து அந்த நாட்கள்லேருந்து இன்னை வரைக்கும் வந்து இன்றைக்கி நம்ம இங்கே வந்து ஒரு ஒரு சக்ஸஸ் மீட்டை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதில் வந்து நான் இந்த சக்ஸஸ் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதில் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். உண்மையாக வந்து பார்த்திங்கன்னா வாலி குஷி அப்படின்னு ஒரு ஒரு எனக்கு என்னுடைய கனவுகளும் என்னோடய ஆசைகளும் கொஞ்சம் அதிகம் எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு வந்து ஒரு நடிகனாக தான் நான் நிற்கணும், அது வந்து என்ன ஆனாலும் பரவாயில்ல, ஒரு நடிகனாக நம்ம வந்து ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி போராடி அதுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 25 வருஷம் ஓடி இருக்க வேண்டி ஒரு பாலைவனத்தில் ஒட்டகம் மாதிரி தண்ணியை நல்லா நிரப்பிக்கிட்டு ஒரு ஒட்டக மனிதனாக நடந்துக்கிட்டு இருந்த போது ஒரு ஒரு சின்ன க்ரீனரி கண்ணில் தெரிஞ்சிருக்கு. கொஞ்சம் அப்படி கொஞ்சம் தண்ணி இருக்குது, மலைகள் இருக்குது, இப்போ செடிகள் இருக்குது, குயில்கள் சத்தம் கேட்குது. அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் நம்ம ஜேர்னி இன்னும் தொடரும். நேற்று ஆடியன்ஸோடு உட்காந்து படம் பார்த்தேன். நம்ம இறைவி டீம் வந்திருந்தது எல்லாருமா, கார்த்திக் சுப்புராஜ் சார் ஃபேமிலி, பாபி சிம்மா அவங்க ஃபேமிலி எல்லாருமா வந்திருந்தாங்க. போய் படம் பார்த்தோம். அப்போ பாபி சிம்மாவோட பாப்பா முத்ரா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து உட்காந்துக்கிட்டு எலி வரும்போது வந்து பயங்கரமாக சவுண்டு கொடுத்துருந்தாங்க. அங்கே மட்டும் இல்லை சவுண்டு, திரும்ப அங்கங்கே இருந்து ஒரு பொடுசுங்கெல்லாம் ஒரு நிறையா சவுண்ட் அப்படியே வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு பெக்குலியர் சவுண்ட்ஸாக இருந்தது. நமக்கு வந்து ஒரு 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 ஃபஸ்ட் டைம் ஒரு ஒரு குடும்பங்களை கனெக்ட் பண்ணி ஒரு சொந்த எல்லாருமா சேர்ந்து வந்து நியூக்கும் நான் ஓப்பனிங் பார்த்துருக்கேன், நியூ ஓப்பனிங் பார்த்துருக்கேன். நியூவில் வந்து வரலாறு காணாத ஓப்பனிங்கை கொடுத்தாங்க. நீங்களும் கொண்டு போய் படத்தை கரெக்டாக கொண்டு போய் சேர்த்தீங்க என்ன அந்த படத்தை. இன்றைக்கி வந்து வாலியில் எனக்கு நீங்கள் கொடுத்த பேரும் புகழும், நியூவில் என்னை கொண்டு வந்து லான்ச் பண்ணதும், அதுக்கப்புறம் சில சர்க்கிள்கள் வந்ததும், அதுக்கு நீங்கள் என்னை தட்டி கேட்டதும், எல்லாத்துக்கும் நன்றிங்க. எல்லாத்துக்கும் நன்றி. எல்லாத்துலேயும் நீங்கள் கூட இருந்திருக்கீங்க, எல்லாத்துக்கும் இருந்திருக்கீங்க. அதை வந்து இந்த மான்ஸ்டர் வந்து ஒரு ஒரு புதிய ஒரு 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 பயணத்தின் தொடக்கம் தான் நான் சொல்கிறேன். நம்ம சேர்ந்து இன்னும் பயணிக்க போகிறோம். இன்னும் எத்தனையோ நல்ல நல்ல படங்கள் பண்ண போகிறோம். ஒரு மனசு ஒரு சந்தோஷம் இருக்குது. அதாவது குடும்பத்தோடு எல்லாருமா வந்து அந்த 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 நம்ம படத்துக்கு ஃபஸ்ட் டைம் இவ்வளோ குடும்பங்கள் வந்து குழந்தைங்களோட வந்து பார்க்குறாங்கங்கும்போது, சார் இத்தனை நாள் நம்ம வேஸ்ட் பண்ணியிருக்கோன்ற ஒரு குற்ற உணர்ச்சி ஒன்று கண்டிப்பாக வருது. இன்னும் நல்ல நல்ல படங்கள் வரும்னு நான் நம்புகிறேன். அது மட்டும் இல்லாமல் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி அப்படின்னு போய் ஒரு கலக்கு கலக்கணும். நல்ல நல்ல விஷயங்கள் நடக்குது. அதாவது ஒரு பிள்ளையார் சுழி போட்டு ஒரு எலி மூலமாக நமக்கு ஒரு ஒரு பிள்ளையார் சுழி போட்டு ஒரு புதிய ஒரு பயணம் தொடங்குது. இந்த வாலியே ஒரு மான்ஸ்டர் தான். வாலின்றதும் ஒரு மான்ஸ்டர் தான். கதை இது வாலி வந்து ஏதோ ஒரு தெரியாத ஒரு கனெக்ட் ஒன்று ஃபீல் ஆகுதுங்க ஆக்சுவலாக. வாலி, மான்ஸ்டர், எலி, என்ன ஒரு ஒரு பிள்ளையாரினுடைய வாகனம், அதுக்கு ஒரு அதனுடைய ஆசீர்வாதம், இதெல்லாம் இருந்ததில்ல. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி நடிப்புலக மான்ஸ்டர் அமிதாப் பச்சன் சார் எனக்கு பொட்டு வச்சு எனக்கு ஒரு மந்திரம் சொல்லி பொட்டு வச்சார். இது எல்லாமே கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஒரு நல்ல ஒரு பயணம் ரெடியாக இருக்குது, ஒரு நல்ல ஒரு பாதை எனக்கு காத்திருக்கு அப்படின்றத என்னால் உணர முடியுது. முடிந்த அளவுக்கு என்னால் சின்சியராக அதுக்கு வந்து நான் என்றைக்குமே வந்து நல்ல வாய்ப்புகள் வந்து அதை தவற விட்டதே கிடையாது. நல்ல வாய்ப்புகளுக்காக தான் நான் ஏங்கி நிற்கிறேன். கண்டிப்பாக அது நல்ல நல்ல படங்கள் இனிமேல் என்னை நோக்கி வரும், வந்துக்கிட்டு இருக்கு. அதை நான் சரிவர செய்து ஒரு நல்ல ஒரு பயணத்தை தொடங்க இருக்கிறேன். இதுவரைக்கும் பயணித்ததற்கும் என்னை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்ததுக்கும் ஒரு நல்ல படத்திற்கு இவ்வளோ பெரிய மரியாதையும் வரவேற்பும் இருக்குங்கும்போது ஒரு பொறுப்பு ஒன்று ஃபீல் ஆகுது. கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு பயணம் ஒன்று நடக்க இருக்குது. அதுக்கு தொடர்ந்து உங்களோட சப்போர்ட் வேணும். இன்றைக்கி இது வரைக்கும் உண்டானதுக்கு என்னுடைய நன்றியும் நான் தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றிங்க. உங்கள் அனைவருடைய பாதத்தை தொட்டு நான் சந்தோஷத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேங்க. Thank you.
Sir, இந்த தேட்டர் நிறையா கூடியிருக்கு இந்த படத்துக்கு அப்படின்னு ஒரு தகவல் இருக்குது, உண்மையா?
ஆமாம் சார், கண்டிப்பாக. அதில் என்ன டவுட்டு? இப்போ பேப்பரில் பார்த்தாலே தெரியுதில்ல, எல்லா லிஸ்ட் ஏறிடுச்சு, நம்பர் ஆஃப் தியேட்டர்ஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அது ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். அதாவது ஒரு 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 குத்துப்பாட்டு கிடையாது, ஒரு கிளாமர் கிடையாது, ஒரு கமர்ஷியல் எலிமெண்ட் கிடையாது, சோ கால்டு கமர்ஷியல் எலிமெண்ட் கிடையாது. ஆனால் அப்படி படங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும், ஆனால் கலெக்ஷன் வராது, கூட்டங்கள் அதிகமாக வராது. ஆனால் ஒரு நல்ல கதைக்கு இவ்வளோ கூட்டம் வருதுன்றது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு நம்பிக்கை பிறகுதுங்க நமக்கு. எனக்கும் ஒரு நம்பிக்கை வந்திருக்கும், எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை கண்டிப்பாக பிறகுதுங்க. கண்டிப்பாக அது வந்து ஒரு தரமான படத்தை எடுத்தால் அதுக்கு வந்து கமர்ஷியலாகவும் சக்ஸஸ் இருக்குன்றது வந்து இதுக்கு மேலே யாருமே ப்ரூவ் பண்ண முடியாது. குழந்தைங்களை சிரிக்க வச்சு அனுப்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம், அப்படி இல்லை. அந்த பிஞ்சு மனசில் ஒரு ஒரு அருமையான ஒரு உணர்வை வந்து டைரக்டர் நெல்சன் விதைச்சிருக்காரு. அதுக்கு நான் ஒரு கருவியாக இருந்திருக்கேங்கும்போது பொட்டன்ஷியல் ஸ்டுடியோஸ் கம்பெனிக்கு இந்த மாதிரி ஒரு கதையை சூஸ் பண்ணி தில்லா படம் எடுத்த அந்த பொட்டன்ஷியல் ஸ்டுடியோஸ்க்கும் டைரக்டருக்கும் அந்த டீமுக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பாக வந்து கூட்டங்கள் ஏறுறது உண்மை.
சார், நீங்கள் சொன்னது தான். அதாவது உங்கள் அதாவது எஸ்.ஜே. சூர்யா படம்னா கிளாமர் இருக்கும், ரொமான்ஸ் இருக்கும். இந்த படத்தில் அது சுத்தமாக இல்லை. நீங்கள் எப்படி அதை ஃபீல் பண்ணுறீங்க?
ஆமாம், இறைவிலிருந்தே இந்த மாற்றம் வர ஆரம்பிச்சிருச்சு சார். ஆக்சுவலாக இசையிலேருந்தே நான் அதுக்கு ஆயத்தப்படுத்தி ரெடியானேன். நான் சில படங்கள் பண்ணணும்லாம் ட்ரை பண்ணேன். ஆக்சுவலாக நீங்கள் உங்களுக்கே தெரியும், பேசுனது இவங்களும் ஒரு படம் அனிமல்ஸ் வச்சு பண்ணணும்லாம் ட்ரை பண்ணேன். ஆனால் அதிக பொருட்செலவு, என்னை மீறிய பிளானு அப்படின்றனால அது வந்து நான் இயக்குனராக இருந்தால் அதுக்கு வந்து ஒரு ஒரு பெரிய ஹீரோ பிடிச்சா அந்த பட்ஜெட்டை ஹேண்டில் பண்ணிட முடியும். பட் நான் ஹீரோவாக போகும்போது எனக்கு சில சர்க்கிள்கள் நடந்திருக்கிறதுனால என்னை வச்சு அவ்வளோ பெரிய படத்தை எடுக்க முடியாது. பட் என்னை ஆயத்தப்படுத்தி நான் ஓடிட்டு தான் இருந்தேன். விழுந்து விழுந்து எந்திரிச்சு விழுந்து காணா போய் மொத்தமாக டிசாஸ்டர் ஆகி அதுலேருந்து திருப்பி எந்திரிச்சு வந்து அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அப்புறம் இசை வந்து இறைவி வந்து இறைவியில் ஒரு நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம் கிடச்சிது. கார்த்திக் சுப்புராஜ் சாருக்கு நன்றி. உண்மையாகவே என்னை நம்பி படம் எடுத்த எல்லாருக்குமே நன்றி. நான் நன்றி உங்களுக்கு மட்டும் இல்லை, பார்க்குற மக்களுக்கும் எல்லாருக்குமே என்னுடைய நன்றி நான் தெரிஞ்சுக்கிறேன். உங்கள் மூலமாக தான் அதை நான் சொல்ல முடியும் கண்டிப்பாக. அதனால் சாரி, என்ன கேட்டீங்க? நான் இது
ரொமான்ஸு கிளாமர் தாண்டி இந்த படத்தில்.
அதான் இறைவிலிருந்தே அந்த சந்தோஷம் வர ஆரம்பிச்சிருச்சு மைண்டுக்கு. இறைவிலிருந்தே ஒரு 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 நல்ல நடிப்புக்கு இவ்வளோ ஒரு வேல்யூ இருக்குது அப்படின்றது வர ஆரம்பிச்சிருச்சு. அது ஒரு நல்ல இது மாதிரி ஒரு நல்ல ஒரு ஸ்வீட் கண்டென்ட்டு. இது வந்து இது ஒரு ஒரு மிராக்கள் தாங்க கண்டிப்பாக. அதாவது இதுக்கு முன்னாடி இல்லை. அதாவது இப்படி ஒரு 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 எலி, ஒரு சின்ன கதை, ஒரு சின்ன உணர்வு, ஒரு ஒரு நல்ல நம்ம ராஜமோகன் டைரக்டர் சார் கூட ஒரு கமெண்ட்டை போட்டிருந்தார், ராஜமுருகன் சார், இந்த மாதிரி ஒரு ஜென் கவிதையினுடைய தன்மையுள்ள ஒரு படம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தார். கண்டிப்பாக ஒரு சின்ன ஒரு கவிதையில் வர வேண்டிய ஒரு பாயிண்ட்டை வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு அணு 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 ஒரு ஆட்டம் பாம்பு வச்சு அடித்த மாதிரி ஒரு நெல்சன் சார் வந்து ஒரு 2.5 மணி நேரம் படம், 2 மணி நேரம் 20 நிமிஷம் படமாக எடுத்து இன்றைக்கி வந்து ஒரு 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 அருமையான ஒரு உணர்வை வந்து அவர் ஸ்ப்ரெட் பண்ணியிருக்காருங்க. நான் ரிலீஸ்க்கு முன்னாடியே நான் அதை பற்றி பேசும்பொழுது ப்ரெஸ் மீட்டில், ப்ரெஸ் மீட்டில் அதை பற்றின இன்டர்வியூஸ்லாம் கொடுக்கும்போது ஒன்று உறுதியாக சொன்னேன் ஞாபகம் இருக்கு. உங்களை சிரிக்க வைக்கிறது மட்டும் இல்லை, உங்களை என்டர்டெயின் பண்ணும், ஒரு நல்ல உணர்வு ஒன்று நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போவீங்க அப்படின்னு நான் சொன்னேன் தெரியுமா? அது உண்மைன்றதை இன்னைக்கு மக்கள் வரும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
வெல் எக்ஸ்பீரியன்ஸ் டைரக்டர் நீங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு இந்த படத்தை கதையை வந்து நரேட் பண்ணியிருப்பார் டைரக்டர் நெல்சன். சொல்லும் போது உங்ககிட்ட எலியை பத்தியும் சொல்லியிருப்பார், உங்களை பத்தியும் சொல்லியிருப்பார்.
ஆமாம்.
எங்கேயாவது நீங்க பயந்தீங்களா உங்களோட எலிக்கு இம்பார்ட்டன்ஸ் இருக்க போகுது அப்படின்னு? அந்த மாதிரி ஒரு பயம் இருந்திருக்கும் கண்டிப்பா. உங்களுக்கு இருந்துச்சா?
இல்லை சார், இல்லை சார், நான் எந்த ஒரு விஷயத்துலையுமே நான் இது அப்படி இல்லை சார். இது என்ன, அதாவது it is a collective energy sir. நான் எலிய ஒரு பிளெஸிங்காக தான் பார்க்குறேன், ஒரு பிள்ளையாருடைய வாகனமாக தான் பார்க்குறேன். நான் வந்து நான் ட்விட்டரில் கூட போட்டிருந்தேன் இல்லையா, அந்த எலி தான் என்னை வந்து அடுத்த ஒரு ரேஞ்சுக்கு கூட்டு போக போகுதுன்னு நான் சொல்லியிருக்கலையா. இது அதாவது என்ன அப்படின்னா, நமக்கு இப்படி ஒரு கதை இதில் இவன் நடிப்பான், எஸ்ஜே சூர்யா கரெக்டாக நடிச்சிருவான்னு தேடி வந்தது இல்லை. ஒரு இயல்பான நடிப்பு ஒன்று வாங்கிடலான்னு ஒரு நம்பி ஒரு டைரக்டர் வந்தார்ல, நான் அதுக்கு வந்து நான் 100% கொடுத்துட்டேன். அங்கே வந்து நல்ல கம்பெனி, நல்ல டைரக்டர், நல்ல கதை, நல்ல ஒரு உணர்வு இருந்தது. அவர் சொல்லும்போதே இந்த படம் பார்க்குறப்ப என்ன ஃபீல் உங்களுக்கு இருந்துச்சோ அதே உணர்வு அவர் கதை சொல்லும்போது எனக்கு இருந்துச்சு. Such a genuine director Nelson sir. ரொம்ப ரொம்ப ஜெனிவனான டைரக்டர், ரொம்ப சின்சியரான டைரக்டர். அவர் கதை சொல்வதிலிருந்து, படமாக்குவதிலிருந்து, படத்தை எடுப்பதிலிருந்து I really really love him. Super director. அப்போ ஆட்டோமேட்டிக்காக ஒரு திறம்பட்ட ஒரு டைரக்டர்கிட்ட நம்மளை அடிமையாக கொடுத்துட்டு அவங்க சொல்கிறத நம்ம பண்ணிட்டு போனாலே போதும். அதுக்கு நம்ம ரெடியாக இருந்தோம்னா போதும். அதை தான் நான் பண்ணியிருக்கேன்.
சார் படம் சூர்யா சார், சார் இங்கே சூர்யா சார் இங்கே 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 கீழே.
யா, ஓ சாரி
ஒரு படம் சக்ஸஸ் ஆகிட்டுனா பார்ட் 2 வரும். இந்த கிளைமேக்ஸில் வந்து அந்த எலி குட்டி போட்டோன்னா ஒரு 5-6 எலி கொண்டு போய் விட்டுருதீங்க. அந்த பார்ட் 2ல் 5-6 எலி திருப்பி உங்கள் வீட்டில் வந்து ஏதாவது பாடாப்படுத்துமா? ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
நெல்சன் சார், கதை ரெடி பண்ணுங்க. ஆமாம், ஆமாம் சார், ஏதாவது நல்ல கதைகள் எதுவும் வரல அந்த நாட்டு. இனிமேல் வந்து நான் என்னமோ தெரில சார், ஒவ்வொரு தடவையும் ஒரு பெரிய பெரிய கேப் விட்டு கேப் விட்டு சாக போகும்போது கொஞ்சோண்டு தண்ணி கிடைக்கும், அந்த மாதிரி தான் வாழ்க்கை போயிருக்கு. பட் இனிமே வந்து இந்த மான்ஸ்டர்ஸ் வெற்றியில் தொடர்ந்து உழைக்கக்கூடிய வாய்ப்புகள், அதாவது நடிகனா நான் இயக்குநராக உழைக்கணும், எப்போ வேணாலும் உழைச்சிட்டே இருக்கலாம், அது பிரச்சனை இல்லை. பட் ஒரு நடிகனாக உழைக்கணும் அப்படின்னா அதில் தான் எனக்கு சந்தோஷம். ஒரு நடிகனாக, அதாவது லக்ஷ்மி வந்து பல வழியில் நம்ம வீட்டுக்கு வரதை நம்ம விரும்புவோங்க. நம்ம லக்ஷ்மி நம்ம வீட்டுக்கு வரணும்னு எல்லாரும் விரும்புவோம். நான் எப்படி விரும்புகிறேன்னா அந்த லக்ஷ்மியை, நான் விருப்பப்பட்ட சரஸ்வதி மூலமாக எனக்கு லக்ஷ்மி வரணும், அதுதான் எனக்கு சந்தோஷம். நான் விருப்பப்படும் சரஸ்வதி நடிப்பு, அந்த நடிப்பு மூலமாக என்னைக்கு அந்த அங்கீகாரமும் அந்த மரியாதையும் அந்த இதுவும் கிடைக்குதோ அதுதான் எனக்கு சந்தோஷம். அதனால் அதில் ஏதாவது நல்ல படங்கள், நல்ல கதை இனிமேல் வந்து கண்டிப்பாக எண்ணம் என்ன அப்படின்னா, ஒரு 2 படம், ஒரு படம் தமிழ் தெலுங்கு ஹிந்தி, ஒரு படம் தமிழன் தெலுங்கு, அப்படி பண்ணிக்கணும் அப்படின்றது ஒரு பிளான். பட் அது எப்படி நடக்குதுன்னு பார்ப்போம்.
இது ஒன்லி டைரக்ஷன். அப்புறம் எப்போ சார் இப்போ?
அதை யாராவது நல்ல கதை அந்த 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 காலகட்டத்துக்கு நல்ல கதை யாரும் கொண்டு வரல, ஒரு நல்ல ப்ராஜெக்ட் நமக்கு அமையலை, நம்மளை தேடி ஒரு நல்ல இயக்குனர் நல்ல ப்ராஜெக்ட்டும் வரலன்னா அன்னைக்கு என் கையில் ரெடியாக இருக்க ஒரு ஆயுதம் எஸ்ஜே சூர்யாவை இறக்கிடுவேன் உள்ள டேரக்டரை, எஸ்ஜே சூர்யாவை நடிக்க வைக்கிறதுக்கு. சார் அது வந்து மான்ஸ்டர் மேஜிக்னா அது ஒரு அதிசயம் சார். ஆக்சுவலாக ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதாரண வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருப்பேன் சார். என்னோடய பிளானும் என்னுடைய அட்டம்ப்ட்டும் என்னுடைய முயற்சியும் உயர்வானதை நோக்கியே எப்பொழுதுமே இருக்கும். எஸ்ஜே சூர்யா காணுங்கும் போது நான் போய் அங்கே அமிதாப் சாரோட ஒரு ஷெட்யூல் நடிச்சுட்டு வந்துடுவேன். அந்த மாதிரியான ஒரு போராட்டம். அதுக்கு வந்து கிட்டத்தட்ட பல பிரச்சனைகள் இருந்தது. எல்லாத்தையும் சமாளித்து கிமாளித்து கொண்டு போய் அந்த டைரக்டர் வந்து தமிழ்வாணன் அவரை கூட்டுக்கிட்டு போய் அங்கே உட்கார வச்சு எல்லாம் சரி பண்ணி கொண்டு ஒரு ஷெட்யூலை மூவ் பண்ணி போனோம். இன்னும் அடுத்த இன்னும் 2 மாதம் கழித்து அடுத்த பிளான்களை போட்டு அந்த ஷெட்யூலை மூவ் பண்ணி முடிக்க பார்க்கணும் சார். கூடிய சீக்கிரம் அந்த படத்தை எப்படியாவது பொங்கலுக்காவது இல்லை ஏப்ரலுக்காக கொண்டு வரதுக்கு போராடுறேன். அது இவ்வளோ பிளெஸிங்கெல்லாம் நடக்கும்போது அதுவும் நடந்துடும், அவ்வளோதான்.
சார்.
அமிதாப் சாரும் நடித்த அனுபவம் என்பது அதான் நீங்கள் கேட்ட கொஸ்டின் சார், நான் வேறு எங்கேயோ போயிட்டேன். அது என்ன அப்படின்னா சார், இந்த மலையேறவங்களை பற்றி படிச்சிருக்கேன் நான். அதில் வந்து ஒரு ஹில் கிளைம்பிங்கில் ஒருத்தர் வந்து அவர் பேர் மறந்துருச்சு. அவர் எப்படி ஏறுவாரான்னா, இந்த மற்றவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த சப்போர்ட் வச்சுக்கிட்டு ஆர்னஸ் எல்லாம் மாட்டிக்கிட்டு, பட் அவங்க ஆர்னஸ் சப்போர்ட் இல்லாமல் ஏறுவாங்க. ஒருவேளை தவறு நடந்துருச்சுன்னா உயிர் போயிடக்கூடாது இல்லையா, அதனால அந்த ஆர்னஸ் கட்டி விட்டுருப்பாங்க. ஆனால் அவங்க ஏறிடுவாங்க. அப்படி ஏறுற ஒரு கொஸ்டின். ஒரு ஆள் புரட்சி பண்ணிருக்காருன்னா அந்த ஆர்னஸே கட்டாமல் மலையில் உயரத்துக்கு போயிடுவார், பிடிமானங்கள் எதுவுமே இல்லாமல்.
அப்போ அவர்கிட்ட கேட்டிருக்காங்க, என்ன எப்படி அப்படின்னு சொல்லி சொன்னால், இங்கேருந்து அப்படி தாவி அந்த இப்போ இங்கே பிடிச்ச அடுத்து தாவி அந்த அடுத்த கை பிடிக்கணும் இல்லையா, அதை பிடிக்கிற மிஸ் ஆச்சுன்னா கீழே உயிர் போயிடும் இல்லையா? அதில் செகண்ட் சான்ஸே கிடையாது, அதை பிடிச்சே ஆகணும், இல்லைன்னா உயிர் போயிடும். அந்த மாதிரி ஒரு டேக்கை, அந்த டேக்கை நம்ம சரியாக கொடுக்கலன்னா நம்ம உயிர் போயிட்டா எவ்வளோ கவனமாக கொடுப்போம். அப்படி கொடுக்குறாரு சார் அமிதாப் எல்லா டேக்கையும். இதுதான் நான் அவர்கிட்ட வந்து கற்றுக்க ஆசைப்பட்ட விஷயம். Always first take okay, always first take okay. 56 வருடம் ஒரு மனுஷன் நடிச்சுக்கிட்டே இருக்காருங்க தொடர்ந்து. ஐயோ, சின்சியாரிட்டி டு the core. அதாவது நான் ஒரு காலில் விழுவேன், அப்போ எழுப்பி எனக்கு பொட்டு வைக்கணும். இப்படி நிற்கிறார் சார், இப்படி நின்றுட்டே இருக்கார். டைரக்டர் சொல்லி ஸ்டார்ட் கேமரா ரோலிங் சொல்லியாச்சு. கையில் குங்குமம் இருக்குது, என் முதுகில் ஒரு குங்குமம் லைட்டாக ஒட்டியிருக்கு. இப்படி நின்றுக்கிட்டு இருக்காரு. அப்படி டக்குன்னு அந்த கையை எடுத்து அப்படி தொட்டு அப்படி அப்படி படிக்கிறார் சார். அதெல்லாம் இப்போ என்ன இருக்குது, அவர் எத்தனை வருஷம் நடிச்சிட்டாரு. ஆ சரிப்பா சொல்லுப்பா. இல்லை, ஃபஸ்ட்டு டைம் ஒருத்தன் நடிக்க வந்தால் எப்படி இருப்பானோ அது இருக்குது சார். அதே மாதிரி செகண்ட் டேக்குன்ற ஒன்று மைண்டில் வச்சிக்கவே மாட்டார். சூப்பர் சார். அது ஒன்று தான் சார் மெயினாக நம்ம எல்லாருமே கற்றுக்க வேண்டிய ஒரு பாயிண்ட் அவர்கிட்ட. எக்ஸ்ட்ராடினரி மேஜிக். டப்புன்னு அப்படியே கேரக்டராக மாறிட்டார், டப்புன்னு அந்த ஸ்பாட்டில் அப்படி இருக்கார். அது ஒண்டர் சார்.
சார், அடுத்தடுத்த படம் என்ன படம்? செல்வராகவன் படம் எப்போ வரும்?
ஆமாம் சார், இந்த நான் கூட ஏற்கனவே சொல்லியிருந்தேன், பொந்துக்குள்ளே நிறையா படம் மாட்டிடுச்சு, எலி வந்து எல்லாத்தையும் பொந்துக்குள்ளேருந்து வெளியே எடுத்துகிட்டு வந்துடும் நான் சொல்லியிருந்தேன். அதாவது மான்ஸ்டர் ரிலீஸுக்கு முன்னாடி நான் ஒரு ட்வீட் போட்டிருந்தேன், அது உண்மையாகிக்கிட்டு வருது. ஸோ இந்த பொந்துக்குள்ளே இருக்க படங்களையும் இந்த எலியினுடைய வெற்றி வந்து கொண்டு வந்து வெளியே விட்டுருன்னு நினைக்கிறேன். நெஞ்ச மறப்பதுலேயும் இரவா காலம் பார்த்தீங்கன்னா 2 படம் ரெடியாக இருக்குது சார். ஃபேண்டாஸ்டிக் ஃபிலிம் சார் ரெண்டுமே. ஒன்று வந்து பக்கா கமர்ஷியல், செல்வராஜ் சாருடைய பக்கா அவருடைய ட்ரெண்டு படம். அந்த அந்த காதல் கொண்டேன் பண்பட்ட முறையில் எடுத்திருந்தா எப்படி இருக்கும், அது அந்த இந்த இன்னைக்கு டேட்டுக்கு அப்டேட்டுக்கு எடுத்திருந்தா எப்படி இருக்கும், அப்படி எடுத்திருக்காரு. சரியான படம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இரவா காலம், மாயா படம் பண்ண டைரக்டர் அஸ்வின், ஹாலிவுட் ஸ்டாண்டர்டில் எடுத்துருக்கார் சார் மனுஷன். ஒரு அருமையான சென்டிமெண்ட், அருமையான எமோஷன், நல்ல நல்ல கதை. அதே மாதிரி உயர்ந்த மனிதன், ஒரு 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 நல்ல ஒரு மெசேஜை கொடுக்குற ஒரு படங்கள். என்னமோ நம்மளை மாற்றிக்கொள்ளும்போது நல்ல நல்ல படங்களாக நம்ம பக்கத்தில் வந்திருக்கு. அது ரிலீஸ் ஆகணும், அது கூடிய சீக்கிரம் ஆகும்னு நம்புகிறேன். அது போக இன்னும் 2-3 படங்கள் ஆஃபரில் இருக்குது. அது போக நானும் என்ன ஒரு படம் அந்த கேப் ஒன்று வரும்போது ஒரு படம் நான் டைரக்ட் பண்ணால் அது எப்போன்னு தெரியாது.
சூர்யா சார், ஒரு கொஷின். ajith vijay சார் ரெண்டு பேரும் வச்சு ஒர்க் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்.
ரெண்டு பேரில் அரசியல் யாருக்கு அதிகமாக செட் ஆகும்னு நினைக்கிறீங்க?
அப்படியெல்லாம் நம்ம சொல்லிட முடியாது. அவங்க என்ன விருப்பப்படுறாங்கன்னு பார்க்கணும். அதாவது ஒன்று மட்டும் உறுதி, விருப்பப்பட்டு அவங்களே அந்த ஸ்டெப் எடுத்து வச்சாங்கன்னா அச்சீவ் பண்ணக்கூடிய ஆளுங்க. அது யார் எடுத்து வைக்கிறான்னு பார்க்கணும், அவ்வளோதான். ரெண்டு பேருமே நினச்சதை முடிக்கிறவங்க. ஒரு விஷயத்தை தொட்டு ஆரம்பித்தாங்கன்னா அதை முடிக்கக்கூடிய ஆளுங்க ரெண்டு பேருமே. அதை நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனால் அவங்க என்ன விருப்பப்படுறாங்க, அவங்க எப்படி அதை ரிஃப்ளெக்ட் பண்ணணும்னு பார்க்குறாங்க, அவங்க எந்த அளவுக்கு மக்களுக்கு அதை திருப்பி கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க, அது எந்த மாதிரி கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க, அது அரசியல் மூலமாக கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களா, இல்லை ஒரு ஆர்கனைசேஷன் மூலமாக தனக்கு கிடைத்த வெற்றியை திருப்பி கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களா, அது அவங்க எடுக்கிற முடிவில் தான் இருக்குங்க. பட் ரெண்டு பேருமே முடிவெடுத்து ஒரு விஷயத்தை செஞ்சாங்கன்னா ரெண்டு பேருமே அவங்க முடிவில் வெற்றி அடையக்கூடிய ஆளுங்க தாங்க. பர்சனலாக ரெண்டு பேரும் எனக்கு தெரியும், அதனால சொல்கிறேன்.
சூர்யா சார் இங்கே இங்கே இங்கே. சரி, இப்போ நீங்கள் பேசும்போதே சொன்னீங்க நடிப்புலேருந்து தான் லக்ஷ்மி வரணும் அப்படின்ட்டு இல்லைங்களா?
ஆமாம்,
லக்ஷ்மின்னு நீங்கள் எதை சொன்னீங்கன்னு தெரியல. யூஸ்வலாகவே உங்கள் ரசிகர்கள் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கிற அந்த லக்ஷ்மி எப்போ வருவாங்க? ஏன்னா இந்த படத்துலேயே ஒரு டயலாக் வச்சுருந்தீங்க, நடரா நமக்கெல்லாம் நல்லதெல்லாம் நடக்குதுன்ற மாதிரி ஒரு டயலாக் ஒன்று வச்சுருந்தீங்க.
அது உண்மைதாங்க. அதாவது என்னப்பா அமைதி ஆயிட்டு அப்படின்னு சொல்லும்பொழுது அந்த டயலாக் நான் ரொம்ப சந்தோஷமாக ரசித்தேன். ஆக்சுவலாக நமக்கும் வாழ்க்கையில் நல்லது நடக்கும்போது நினைக்கும் போது பேச்சு வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சொல்லு. உண்மையாவேங்க, அதான் உண்மையாக பாலைவன வாக்கு தாங்க என் வாக்கு. ஐயோ, கிட்டத்தட்ட என்ன 1999 வாலி, 2004 நியூ, அதிபதியான வெற்றி. வாலியில் வாலி, குஷி அவ்வளோ பெரிய ஹிட்டை கொடுத்துட்டு, அது தமிழ் தெலுங்கு ஹிந்தியெல்லாம் கொண்டு ஹிட்டு கொடுத்துட்டு, அப்புறம் அப்போ எத்தனை ஆஃபர் வரும் டைரக்ஷனுக்கு, அப்போ எத்தனை லட்சுமி என்னை தேடி வந்திருக்கும். எல்லா லட்சுமிக்கும் நோ சொல்லணும் சொல்லியிருக்கேன், அந்த பாயிண்ட்டு. எல்லா லட்சுமிக்கும் நோ சொல்லிட்டு, இல்லை ஒரு சின்ன படம் ஒன்று நடிப்பேன், அதில் கொஞ்சோண்டு லட்சுமி வரும், எனக்கு அது போதும் அப்படின்ட்டு தான் நான் நடிப்பேன். நான் டைரக்ட் பண்ண போனால் எனக்கு சம்பளம் அதிகம், நடிக்க போனால் சம்பளம் கம்மி, வேண்டான்னு சொல்லிட்டு நான் நடிப்பை தான் சூஸ் பண்ணியிருக்கிறேன். அதில்
இல்லை, நான் கேட்ட லக்ஷ்மி வேற. நான் கேட்ட லக்ஷ்மி பணம் இல்லை, கல்யாணம் கல்யாணம்.
ஓ
ஏன்னா இந்த படத்துலயும் அப்படி இருக்கு இல்லையா?
சரி, பொந்துக்குள்ளே இருக்கிற படங்களை சீக்கிரத்தை கொண்டு வர மாதிரி என்னோட ஆம்பிஷன் தமிழ் தெலுங்கு ஹிந்தின்னு நான் ஒரு படம் நடிச்சேன்னா 3 லாங்குவேஜ் பிஸ்னஸ் இருக்கணும்னு சொல்கிறேன்ல, அது நடக்கட்டும், அதுக்கப்புறம் அதை பற்றி யோசிப்போம்.
ஏன்னா ஏன் இந்த கேள்வினா நீங்களே சொன்னீங்க நடிப்புல இருந்து வரணும்ட்டு. ஒருவேளை திரைத்துறையில யாரும் இருக்காங்களோ?
ஓ இல்லை இல்லை, நீங்கள் டோட்டலாக வேறு நினச்சிட்டீங்க. நான் லட்சுமின்னு சொன்னது பணத்தை மட்டும் இல்லை, புகழையும் சேர்த்து தான். அது புகழ் மட்டும் இல்லை. இப்போ புகழ்ன்ற பாயிண்ட்டுக்கு நான் வேற மாதிரி ஒரு அர்த்தம் பார்க்க ஆரம்பிக்கிறேங்க. ஆக்சுவலாக புகழ்ன்றது என்னென்னா, நான் பெரிய ஆளா, நான் பெரிய ஆளா அப்படி இல்லை. நீ பேசாமல் வேலையை பாரு, நீ ஆட்டோமேட்டிக்காக நடக்குன்றது தான் அதுக்குள்ளே இருக்கிற விஷயம். அது புரியறதுக்கே எத்தனை நாள் ஆகுது, அவ்வளோதான்.
இல்லை சார், இந்த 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 வாழ்க்கை ஒரு நல்ல விஷயத்தை கற்றுக் கொடுக்குது சார். ஃபெயிலியர் வரும்ல சார், அது எல்லாமே கற்றுக் கொடுத்துரும் சார். ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணால் உடம்புல இருக்க திமிரு, அட்டம், அதிகாரம் எல்லாமே அடங்கிரும். ஒரு பட்டம் ப்ரொடியூஸ் பண்ணி பாருங்க, உடம்புல இருக்க எல்லா திமிரு மிருலாம் அடங்கிரும், அப்படியே அடங்கிரும். ஒரு பட்டம் ப்ரொடியூஸ் பண்ணால் போதும். கூப்பிட்ட ஆள் ஸ்பாட்டுக்கு வரணும், அது பண்ணணும், கூப்பிடணும், கொல்லணும்.